அரசியலை விட்டு வெளியேற வேண்டும். சர்ச்சைக்குரிய விவகாரம் குறித்து annamalai பரபரப்பு பேச்சு. திருமாவளவன் வாகன விபத்து தொடர்பாக வழக்கில் தமிழக அரசு விசாரணை செய்த பிறகு திருமாவளவன் கட்சியால் தான் நடைபெற்றது என ஊர்ஜிதமாகி போகிறது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். தொடர்ந்து மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் தனியார் நிறுவனம் மருந்து தயாரித்ததில் உத்தரப்பிரதேசத்தில் 23 குழந்தைகள் மற்றும் ராஜஸ்தானில் 3 குழந்தைகள் உயிரிழந்தனர். தமிழக அரசு உப்புக்கு சப்பானியாக ட்ரக் இன்ஸ்பெக்டர் ஒருவரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். தமிழக அரசுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமில்லை என்பதைப் போல மாய தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் திருமாவளவன் தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீதியரசர் மீது நடைபெற்ற தாக்குதல் தொடர்பாக அதை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இவர்கள் ஒரு வழக்கறிஞரை தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதுதான் காமெடி. ஆனால் அதில் இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் இன்று திருமாவளவன் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு கட்சி தலைவர் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் செய்திருக்கிறார். அவர் மேடையில் சொல்கிறார், பார்த்து முறைத்தால் ஒரு தட்டு தட்டினோம் என்று பேசுகிறார். திருமாவளவன் மற்றும் அவரிடமிருந்து இருப்பவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் பாகிஸ்தான்காரர்கள் தான் முறைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் வேண்டுமென்றால் 2 தட்டு தட்டட்டும். முறையற்றவர்களை எல்லாம் தட்ட வேண்டும் என்று நினைத்தால் தமிழகத்தில் திருமாவளவனுக்கு இடமில்லை என்று கூறியுள்ளார். தலைவர் முன்னுதாரணமாக நடந்திருக்க வேண்டும். கீழே இறங்கி தடுத்திருக்க வேண்டும். முழுமையாக 2.5 நிமிடம் நடந்துள்ளது. இது ஒரு பத்திரிகையாளர் படம் பிடித்து தனியார் தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பிய பிறகுதான் நான் எக்ஸ் தளத்தில் போட்டேன். ஆனால் நான் ஏதோ வேண்டுமென்றே செய்ததாக திருமாவளவன் சந்தேகிக்கிறார்.